சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு செய்தி இன்று நிறைவேறிவிட்டது. என் அன்பு குழந்தையே, எந்த காரியம் நீ நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தாயோ அந்த காரியம் நடந்துவிட்டது. நீ துணையோடு சேரும் காலம் உன் அருகில் வந்துவிட்டது. நீ இப்பொழுது உன் கண்களை துடைத்து கொண்டு நிம்மதியாக இரு. உன் துணையின் இல்லத்தில் என்ன நடந்தது தெரியுமா? உன்னை பற்றி தான் பேசியும் விவாதமும் செய்து கொண்டிருந்தார்கள். உன் துணை அவர்களோடு உன்னை விட்டு கொடுக்காமல் பேசி உன்னுடன் வாழ வேண்டும் என்று அவர் அவர்களிடம் கூறினார். இந்த வார்த்தைகளை அவர்கள் சற்று எதிர்பார்க்காத தகுதியை திகைத்து போய் நின்றார்கள். இந்த நேரம் வரும் வரை தான் காத்திரு என்று கூறினேன். அந்த நேரம் வந்துவிட்டது அல்லவா? உன் துணையின் வாயிலிருந்து இந்த வார்த்தை வர வேண்டும் என்று தான் நான் காத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது உன் துணையின் வாயிலிருந்து நீதான் அவருடன் வாழ வேண்டும், நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை என்று முடிவாக ஆணித்தரமாக சொல்லிவிட்டார். என் குழந்தையே, சுற்றி இருந்த அனைவருமே திகைத்து போயிருந்தார்கள். இதுபோல் நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று தான் நான் காத்திருந்தேன் குழந்தையே. இன்று அது நடந்தும் விட்டது. என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்டால் உன் முகம் மலரும் என்று அதை நான் பார்க்க வேண்டும் என்று நான் ஓடோடி வந்தேன். இனி எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீ காத்திருக்க வேண்டியது இல்லை. நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் துணையே உன் கண்முன் வந்து உன்னுடன் நான் வாழப் போகிறேன் என்று சொல்லப் போகிறார். கவலைப்படாமல் தைரியத்தோடு இரு. என் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும். நீ எதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ அவை அனைத்திலும் உனக்கு மாற்றங்கள் வரும். உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். நீயே திகைத்து போகும் அளவு, நீயே எதிர்பார்க்காத அளவு உன் வாழ்க்கை மாற்றம் அடையப் போகிறது. இனியோடு உன் வருத்தங்கள் முடிவடைந்து விட்டது. இனி வரும் காலம் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நீ வேண்டியது அனைத்தும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகிறது. உன் வாழ்க்கை வளமாக என் ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்ச்சியாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.